வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒரு இப்போது 2.0 செய்திகளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடவுளும் கட்சிகளும், குறிப்பாக திராவிட கட்சிகளுடைய கடவுள் நம்பிக்கை, அவர்கள் கடவுள் என்கிற விஷயத்தை எப்படி அனுசரித்து போகிறார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். எப்போது திமுகவை தொடங்கும் போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஆஸ்திகர்களுக்கு அனுசரணையாக கட்சி தேர்தல் அரசியல் என்று அண்ணா தொடங்கினாரோ அப்போதிருந்து திமுகவானாலும் சரி அதிமுகவானாலும் சரி மத நம்பிக்கைகள் கடவுள் நம்பிக்கை என்பதில் அவர்கள் ஒரு மிதமான போக்கை தான் கடைபிடித்து வருகிறார்கள். குறிப்பாக அதை ஒரு பொது வாழ்வில் கடைபிடித்தது என்று சொன்னால் எம்ஜிஆரை சொல்வார்கள். மூகாம்பிகையை வழிபடுவதை வெளிப்படையாக அறிவித்ததன் மூலம், கொல்லூர் மூகாம்பிகை அம்மனை வழிபடுவதை தனது இஷ்ட தெய்வமாக அறிவித்ததன் மூலம் அதை வெளிப்படையாக பொது வாழ்வில் அதிமுகவுடைய அரசியலில் அவர் கொண்டு வந்தார் என்று சொல்வார்கள். அந்த பாரம்பரியத்தை இன்றைக்கும் அதிமுக தொடர்ந்து செய்து வருகிறது. இப்போது நாம் இப்போது .comஇல் ஒரு செய்தி நமக்கு கிடைத்தது. அதாவது சாமுண்டீஸ்வரி கோவிலில் 1,60,00,000 அளவுக்கு மதிப்புள்ள நேர்த்தி கடன் காணிக்கைகளை ஜெயலலிதாவுடைய உடல் நலம் பேணுவதற்காக சிறப்புறுவதற்காக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி நமக்கு வந்தது. அதை வெளியிட்டிருந்தோம். இப்போது அக்ரி கிருஷ்ணமூர்த்தி என்று ஏற்கனவே நீக்கப்பட்ட அதிமுகவுடைய மந்திரி கிரிவல பாதையில் 14 கிலோமீட்டர் தூரத்திற்கு பெண்களை பால்குடம் எடுத்து போக செய்கிறேன் என்கிற பேரில் அங்கு எந்த போலீஸையும் பாதுகாப்புக்கு அழைக்காமல் பால்குடம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். எவர் சில்வர் கூட எல்லா பெண்களுக்கும் இலவசம் என்று அறிவித்து ஒரு பெரிய தள்ளுமுள்ளு கூட்டம் ஏற்பட்டு கமலாம்பாள் என்கிற 63 வயது பெண் இறந்து போனார். ஏற்கனவே இந்த மந்திரியாக இவர் இருந்தபோது அதனால் அரசாங்கத்துக்கு அவப்பெயர் வந்து அதற்கு பிறகு கட்சியிலிருந்து ஓரங்கட்டி வைத்து ஒதுக்கி வைத்து அவர் ஒரு வெளியில் இருக்கக்கூடிய நபர் இப்போது அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக செயலாளரோடு மாவட்ட செயலாளரோடு போட்டி போடுவதற்காக இது ஏற்பாடு செய்திருக்கிறார். கடவுளை திருப்திப்படுத்த ஒரு காரியத்தை செய்தால் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை கட்சி தலைமையை திருப்தி படுத்த வேண்டும் என்று ஒரு விஷயத்தை செய்தாலும் பரவாயில்லை. ஆனால் உள்ளூரில் உள்ள போட்டி காரணமாக இந்த பால்குட ஏற்பாடு நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் கவனமாக செய்யப்படவில்லை. இதனால் அநியாயமாக ஒரு உயிர், ஒரு தாயுடைய உயிர் போயிருக்கிறது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதே போன்ற விஷயங்களை ஒழுங்குபடுத்தும் போது அதை யார் பொறுப்பாக செய்கிறார்களோ அவர்கள், அது ஒரு முன்னாள் மந்திரி இவ்வளவு பொறுப்பில்லாமல் செயல்பட்டிருக்கிறார் என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இது போன்ற விஷயங்களில் அவர்கள் உண்மையிலே பக்திக்காக செய்ய வேண்டும், அல்லது உண்மையிலே அந்த பிரார்த்தனை என்னவோ அதற்காவது உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இது போன்ற விஷயங்கள் சரிவர நடக்கும், செம்மையாக நடக்கும், அநியாயமாக உயிர்கள் பலி கொடுக்கப்பட மாட்டாது. இன்னும் ஒரு இப்போது 2.0 செய்திகளை விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.